நாம் நம் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்களுக்கு துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பெறும்படி செய்தோம். அதே சமயத்தில் குருநாதர் உபதேசித்த நிலைகளில் பதிவு என்றும் கூர்மை அவதாரமாக நம்முடைய கூர்மை எந்த பதிவோ அதன் வழி வருகிறது என்பதை உணர்ந்து எதை பதிவாக்க வேண்டும் என்பதை அந்த அறிஞானின் உணர்வாக அமைய வேண்டும் என்பதையும் குரு வழியில் இதை தெரிந்து கொண்டோம். இந்த பதிவினுடைய வலிமையை பற்றி அந்த சிதம்பர உபதேசத்திலேயே கடைசி அந்த நிறைவு பகுதியாக குரு ஒரு உயர்ந்த வாக்கையும் கொடுக்கின்றார்கள், ஞான பொக்கிஷமாகவே அதை கொடுக்கின்றார்கள் என்று சொல்லலாம். என்னால் அவர் வெளிப்படுத்தக்கூடிய கருத்து அப்படிப்பட்டதாக உள்ளது. இந்த மனித வாழ்க்கையில் எத்தனையோ பேர் இந்த தியான வழியில் நாம் வழி தொடர்ந்து வந்து கொண்டிருந்தாலும் கூட எல்லோருடைய வாழ்க்கையிலும் சில சில வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்யும். ஒன்று, நாம் அதை வெளிக்காட்டாமல் இருப்போம், அல்லது நமக்குள்ளே அதை மறைத்து வைத்திருப்போம், அல்லது அதை பற்றிய சிந்தனை இல்லாது இருப்போம். இப்படி எந்த அடிப்படையில் இருந்தாலும் கூட இந்த தியான வளர்ச்சிக்கு சில நேரங்கள் வரும் பொழுது அந்த உணர்வுகள் நம்மை இடைமறிக்கும். இப்படியெல்லாம் இருப்பதால் என்னால் இதற்கு அடுத்து இந்த நிலையெல்லாம் என்னால் பெற முடியாது என்று அதை நம்மை வலுவிழக்க செய்து கொண்டே இருக்கும். அதனால்தான் அதை நாம் ஏற்கனவே சேர்த்து கொண்ட தீய வினை, சாப வினை, பாவ வினை, பூர்வ ஜென்ம வினை என்று அதை குருநாதர் மொத்தமாக சுட்டிக்காட்டுகின்றார். அது அனைத்துமே இந்த உபதேச வாயிலாக ஒரு குறிப்பிட்டு சொல்லப்படும் பொழுது இதை கடைபிடிப்போர் அல்லது இந்த உபதேசத்தை கேட்போர் அச்சத்தினாலோ அல்லது வெறுப்பினாலோ அல்லது தீமையை செய்திருந்தாலும் கூட, உங்களை அறியாமலே நீங்கள் தீமைகளை செய்திருந்தாலும் கூட அதன்பால் உங்கள் நினைவை செலுத்தி அதை நீங்கள் அதற்கு வலிமையை கூட்ட வேண்டியது இல்லை. அதை விடுத்துவிட்டு அருள் மகரிஷிகளின் அருள் சக்தியை பெறுவேன், என் பார்வை மற்றவருடைய தீமைகளை போக்கக்கூடிய சக்தியாக வர வேண்டும், என் சொல் மற்றவர்களை உயர்த்த வேண்டும் என்று அந்த பதிவை இப்படித்தான் மாற்ற வேண்டும் என்று வாக்காக கொடுக்கின்றார். அதாவது இதனுடைய உள்கருத்து, செடியிலிருந்து வித்தா, வித்திலிருந்து செடியா என்று சொல்வது போன்றது. நான் நல்லவனாக இருந்தேன், ஆனால் என்னை அறியாமல் நான் பயந்து விட்டேன், அல்லது வெறுப்படைந்து விட்டேன், அல்லது குற்றம் இழைத்து விட்டேன்.
பயந்து உணர்வு வளர்ந்ததால் நான் பலவீனமானவன் என்றோ, அதே போன்று தீமை செய்தவன் என்பதால் நான் குற்றமுள்ளவன் என்றோ இதை நாம் பதிவாக்க வேண்டிய அவசியமில்லை. இதைத்தான் குருநாதர் இங்கே சுட்டி காட்டுகின்றார். இதை விடுத்து விடுங்கள், அதற்கு நீங்கள் வலிமையை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதைத்தான் பதிவு என்று சொல்வது. நான் பயந்திருக்கிறேன் அல்லவா, நான் அதை பயமானதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன் அல்லவா என்று அந்த உணர்வுகளுக்கு நாம் அழுத்தம் கொடுக்கின்றோம். அது நமக்குள் ஏற்கனவே இருக்கக்கூடிய பதிவு இன்னும் வலுவான பதிவாக மாறுகின்றது. அது மீண்டும் நினைவுக்கு வர வர அதுவே கூர்மை தான் வாசுகி, அது கயிறாக மாறுகின்றது. அதனாலதான் அந்த கயிறை அறுக்கும் விதமாக அந்த பதிவை விடுத்துவிட்டு நாம் தீமை செய்தோம், நாம் தவறு செய்தோம் என்ற நிலைகள் வந்திருந்தாலும் அந்த அருள்ஞானி உணர்வை நான் பெறுவேன், என் பார்வை மற்றவருடைய தீமைகளை போக்கக்கூடிய சக்தியாக வர வேண்டும் என்று அதை மடக்கி நம்முடைய தீமை செய்த நிலைகளையே அந்த அருள் உணர்வுகளை இதற்குள் கலக்க செய்து அந்த பதிவை மாற்றி நம்முடைய சொல் நம்முடைய பார்வை மற்றவருடைய தீமைகளை போக்கக்கூடிய சக்தியாக வர வேண்டும் என்று இந்த பதிவை இப்படி தலைகீழாக மாற்றி நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். ஏனால் இப்படித்தான் நாம் எடுக்க வேண்டும். நன்மை என்ற நிலைகள் பல கோடி சரீரங்கள் பெற்ற வலு கொண்டுதான் மனிதனாக இப்பொழுது வந்திருக்கின்றோம். தான் முழு முதற் கடவுள் என்று சொல்வது. கடவுள் என்றுதான் மனித சரீரத்தை சொல்லுகின்றார்கள். ஆக நாம் தவறு செய்தவர்கள் என்றோ அல்லது பலவீனமானவர்கள் என்றோ அல்லது நமக்கெல்லாம் இந்த பாக்கியம் கிடைக்குமா என்றெல்லாம் கிடையாது. மனிதனாக பிறந்து விட்டாலே முழு முதற் கடவுள், நீ அந்த உயர்ந்த நிலை பெறக்கூடிய தகுதி பெற்றவன், இதைத்தான் எண்ண வேண்டும். அதனால்தான் அங்கே விநாயகனை ஆலயத்திலே முன்னாடி வைத்து இந்த விநாயகனை, அதாவது தன்னை பற்றி அறியாதபடி, தன்னை வணங்காதபடி, தனக்குள் இருக்கக்கூடிய உயர்ந்த நிலை உணராதபடி நீ அந்த தெய்வம் செய்யும் என்று சென்றால் ஒன்றும் கிடைக்காது என்று இந்த பதிவு நமக்கு வேண்டும். நான் உயர்ந்த நிலை பெறக்கூடிய தகுதி பெற்றவன், நான் அந்த ரிஷித்தன்மை பெறக்கூடிய தகுதி பெற்றவன், நான் அந்த தெய்வீக நிலை பெறக்கூடிய தகுதி பெற்றவன் என்பதை இதைத்தான் பதிவு செய்ய வேண்டும் என்று குருநாதர் இதை வாக்காக கொடுக்கின்றார்கள். அதை தீமை செய்த நிலைகளை விடுத்து விடுங்கள், தீமையானவற்றை மறந்து விடுங்கள், அதற்கு வலிமை சேர்க்காதீர்கள். ஆனால் அதைத்தான் நாம் இப்பொழுது அழுத்தம் என்று சொன்னோம். எனக்குள் இப்படி இருக்கின்றது, என்னுடைய இருதயம் பலவீனமாக இருக்கின்றது, அல்லது எனது வயதாகிவிட்டால் என்னுடைய சிறுநீரகத்தில் இப்படி இருக்கின்றது, எனக்கு வயதாகிவிட்டால் என்னால் எழுந்து நடக்க முடியாது, காலிலே வலி இருக்கிறது என்று செடியிலிருந்து வித்தா வித்திலிருந்து செடியா என்றால் காலிலே வலி இல்லை, அது சந்தர்ப்பத்திலே நாம் நுகர்ந்த உணர்வு தான் வலியாக இருக்கின்றது. ஆனால் நாம் அதை வித்திலிருந்து செடியா, செடியிலிருந்து வித்தா என்று நாம் அதை வித்தாக மாற்றி செடியாக வளர்க்க ஆரம்பிக்கப்படும் பொழுது அந்த கால் வலி நம்மை அதை விட்டு அகல்வதும் இல்லை. நாம் எவ்வளவுதான் எண்ணினாலும் கூட அதை நம்மால் மறக்கவும் முடிவதில்லை. அந்த அளவிற்கு நாம் அதை தான் வாசுகி கயிறாக வைத்திருக்கின்ற அதைத்தான் குருநாதர் இந்த பதிவாக கொடுத்து, இத்தகைய நிலையில் எதையுமே நீங்க எண்ண வேண்டியதில்லை, இதை விடுத்து விடுங்கள், என் சொல் என் பார்வை மற்றவர்களை தீமையிலிருந்து விடுபட செய்ய வேண்டும் என்று அந்த சக்தியை நீங்கள் பதிவாக்கி அதை வளர்த்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய கூர்மை அதுவாக இருக்க வேண்டும் என்று நமக்கு இந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தக்கூடிய மார்க்கங்களை வாக்காக கொடுக்கின்றார்கள். அதே போன்று பயம். இந்த பயம் சாதாரணமாக யாருக்கும் நானெல்லாம் வலுவானவன், நானெல்லாம் எதை கண்டு பயப்படக்கூடியவன் அல்ல என்றெல்லாம் நாம் சொல்லலாம். என்றால் இந்த பயம் என்பது சாதாரணமாக இன்று வழக்கிலே சொல்வதைப் போன்று சில உயிரினங்கள், ஜந்துக்களையோ அல்லது இருட்டிலே பேய் பிசாசு என்றோ இப்படி எதை எதையோ பயம் என்று சொல்லிக்கின்றிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, என்றால் மரண பயம் என்பது நாம் பல கோடி சரீரங்களை நம்முடன் வளர்ந்தேதான் வந்திருக்கின்றது. இது எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த பயம் வரும். என்றால் இந்த பயத்திற்கென்று தனியாக ஒரு விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. எந்த விஷயத்திலும் இந்த அச்சம் நமக்குள் வரும். எவ்வளவு தைரியமானவர்களாக இருந்தாலும் கூட, எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும் கூட, தனக்கு வேண்டியவர்கள் தன்னுடைய குழந்தைக்கோ தன்னுடைய மனைவிக்கோ தன்னுடைய கணவனுக்கோ தன்னுடைய தாய்க்கோ தன்னுடைய தந்தைக்கோ அல்லது நெருங்கிய நண்பருக்கோ என்று வந்துவிட்டால் நாம் எண்ணியபடி அங்கே காரியம் நடக்கவில்லை என்றால் தன்னை அறியாமல் இந்த அச்சம் வரத்தான் செய்யும். ஆக மற்றவர்களுக்கெல்லாம் தெளிவில் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் இந்த உணர்வு வந்துவிட்டால் நம்மை அறியாது இயக்கிவிடும். அதனால்தான் குருநாதர் இதையும் வாக்காக கொடுத்து இந்த அச்சத்தையும் அகற்றக்கூடிய, அந்த இருளான அச்சத்தை போக்கக்கூடிய மகரிஷியினுடைய அருள் சக்திகளை உங்களுக்கு கொடுக்கிறோம் என்று இதையும் வாக்காக கொடுக்கின்றார்கள். அதாவது இதனுடைய உள்கருத்து என்ன என்றால், நாம் எதை எதையோ நினைத்து இப்படி ஆகிவிடுமோ அல்லது இப்படி ஆகிவிட்டால் என்ன செய்வது, அல்லது நாம் இப்படித்தான் இத்தனை காலமாக நினைத்திருந்தோம், ஒருவேளை இப்படி ஆகிவிட்டால் என்ன செய்வது என்று இப்படி நமக்குள் அந்த நினைவு வரவில்லை என்றாலும் புறத்தால் மற்றவர்கள் அல்லது மற்ற இடங்களில் நடந்த நிகழ்ச்சிகளின்பால் நாம் சிக்கி இந்த நினைவுகள் நம்மை அறியாமலே இந்த பயம் கலந்த உணர்வாக, அதைத்தான் முதல்ல சொன்னது. இந்த தியானத்தினுடைய வளர்ச்சி நாம் சீராக செல்ல வேண்டும் என்றால் ஏகாந்தமாக நம்முடைய சுவாசம் இருந்தால் அந்த உணர்வுடைய வளர்ச்சியை மிக மிக வலு கொண்டதாக இருக்கும். ஆனால் நம் உடலிலே இது போன்று மாறுபட்ட உணர்வின் இயக்கங்கள் இருந்தால் ஒரு சில இடங்களிலே அதனால் தீய வினை, சாப வினை, பாவ வினை, பூர்வ ஜென்ம வினை என்று சொல்வது. இந்த வினைகளை எல்லாம் அறுத்தெறியக்கூடிய வாக்காகத்தான் குருநாதர் இதை சுட்டிக்காட்டி அந்த அச்சத்தை நீக்கக்கூடிய சக்தியும் அந்த இருளான அச்சத்தை போக்கக்கூடிய அந்த மகர்ஷி அருள் சக்தியும் உங்களுக்கு வாக்காக கொடுக்கின்றேன் என்று மனபலம் கொடுக்கின்றார்கள். அது முதல்ல சொன்னது கொண்டு நாம் ஏற்கனவே இருந்த இது போன்ற நிலைகளை, இந்த பதிவுகளை எல்லாம் மாற்றிவிட்டு தீமை நடந்த நிலைகளையும் தீமை செய்த நிலைகளையும் இதுபோன்று அச்சப்படும் நிலைகளையும் அகற்றிவிட்டு இதிலிருந்தான் விடுபடக்கூடிய சக்தியாக குரு நமக்கு வாக்காக கொடுத்துள்ளார்கள். அதை எடுத்து அதை நாம் கூர்மையாக எண்ணி அதை வாசுகி அதை கயிறாக நாம் பற்றி ஏகாந்த உணர்வு கொண்டு எந்த விதமான வேறுபாடான மனக்கலக்கம் இல்லாது தெளிவான சிந்தனையோடு நாம் உயிரோடு ஒன்றி, நம் ஞான குருவோடு ஒன்றி, துருவ நட்சத்திரத்தோடு ஒன்றி ஒரு நொடிப்பொழுது மட்டுமல்ல, ஒவ்வொரு நொடிப்பொழுது இந்த வாழ்க்கை முழுவதிலுமேயே அந்த ஏகாந்த உணர்வு கொண்டு, மன உறுதி கொண்டு, மன பலம் கொண்டு, மன தைரியம் கொண்டு, மன மகிழ்ச்சி கொண்டு, மன அமைதி கொண்டு ஆரோக்கிய நிலையாக. என்னால் இங்கே ஆரோக்கியம் என்று சொல்வது அந்த உயர்ந்த உணர்வினுடைய அதனுடைய உள் உணர்வின் செயலைத்தான் இங்கே ஆரோக்கியம் என்று சொல்லுகின்றோம். ஏனென்றால் புறநிலையிலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் எதுவாக இருந்தாலும் நம் உயிரிலே மோதும் பொழுது அந்த உணர்ச்சிகளை இயக்கி காட்டத்தான் செய்யும். ஒரு மனிதன் காய்ச்சலாக இருக்கின்றான் அல்லது ஒரு மனிதன் புற்றுநோய் கேன்சரால் அவதிப்படுகிறான் என்றால் அந்த உயிரிலே படும் பொழுது அந்த உணர்ச்சி இயக்கி காட்டத்தான் செய்யும். அதை இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஆரோக்கியம் என்று சொல்வது நுகர்ந்த உணர்வு அதன் இயக்கமாக நமக்குள் அதை காட்டினாலும் அந்த பதிவு அது நமக்குள் கூர்மை அவதாரமாக ஆகாதபடி அந்த அருஞானிகள் உணர்வை அடுத்த கணமே அந்த உணர்வுக்குள் இதை பதிவாக்கி குரு சொன்னது போன்று தீமையின் வலுவை பற்றி எண்ணாதீர்கள், மனக்கலக்கம் உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு அந்த மன தைரியம் கொடுக்கிறேன் என்று அவருடைய உணர்வை நாம் அந்த நேரம் கொண்டு வந்தால் இதுதான் ஆரோக்கியம் என்று சொல்வது. நம்முடைய சுவாசம் ஆரோக்கியமாகின்றது. நம்முடைய சுவாசம் ஆரோக்கியமாக இருந்தால் சகலமுமே ஆரோக்கியமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த தியானத்தினுடைய முக்கியமான உள்கருத்து கூர்மை என்று சொன்னாலும் மனிதனுடைய அந்த ஆணிவேர் அவனுடைய சுவாசம் தான். இந்த சுவாசம் கெடும் பொழுதுதான் அனைத்துமே கெடுகின்றது. இந்த சுவாசம் சீராக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த தியான பயிற்சியை நம்ம குருநாதர் கொடுத்துள்ளார்கள். உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களுமே ஏகமாக ஞானிகள் உணர்வை, மகரிஷி உணர்வை, துருவ நட்சத்திரத்து உணர்வை சுவாசிப்பதற்குத்தான் பயிற்சி. அதே குரு சிதம்பரத்தில் கொடுத்த இந்த பதிவை நாம் வலுவாக பற்றி அவர் கொடுத்த அந்த ஞான பொக்கிஷத்தை ஏற்று மன உறுதி கொண்டு மன தைரியம் கொண்டு எத்தகைய எதிர்ப்பும் இல்லாத, எத்தகைய வேதனையும் இல்லாத, எத்தகைய இன்னலும் இல்லாத ஏகாந்த நிலைகள் நாம் அந்த உயர்ந்த சக்திகளை பெறுவோம். அதை நமக்குள் வளர்ப்போம். அந்த கூர்மை அவதாரமாக துருவ நட்சத்திரமாக ஆவோம்.